நடிகர் nagachaitanya மற்றும் நடிகை sobita துலிபாலாவின் நிச்சயதார்த்தம் இன்று நடைபெற்றதாக நாகார்ஜுனா சற்று முன் சோசியல் மீடியாவில் நிச்சயதார்த்த புகைப்படங்களை வெளியிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். nagachaitanya மற்றும் sobita Dhulipala இருவரும் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ள போகின்றனர். நடிகர் நாகார்ஜுனாவின் மகனான nagachaitanya அப்பாவை போலவே இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டாரா என்கிற கேள்விகளை ரசிகர்கள் எழுப்பி வந்த நிலையில் நாகார்ஜுனாவே அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். sobita துலிபாலாவுடன் ஏற்பட்ட நெருக்கம்தான் nagachaitanya samanthaவை பிரிவதற்கு உண்மையான காரணம் என்றும், samanthaவை பற்றி தேவையில்லாத வதந்திகளை nagachaitanya ரசிகர்கள் தான் சோசியல் மீடியாவில் பரப்பினர் என்றும் சர்ச்சைகள் வெடித்து வருகிறது. ஹைதராபாத்தில் உள்ள நாகார்ஜுனாவின் இல்லத்தில் இன்று காலை 9:42 மணிக்கு நடிகர் நாகசதன்யாவுக்கும் பொன்னியின் செல்வன் படத்தில் வானதியாக நடித்த sobita துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. நடிகை sobita துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள போகும் நடிகர் நாகசதன்யாவை அவரது ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் வாழ்த்தி வருகின்றனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் இருவருக்கும் திருமணம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.